குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
மாசி மகம் என்றால் என்ன? மாசி மகத்தில் இத்தனை தத்துவங்களா? ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடிய ஆற்றல் மாசி மகத்திற்கு உண்டா? வருண பகவானுடைய சாப விமோச்சனம் ஏற்பட்ட தினம் மாசி மகம் என்பது உண்மையா? வருண பகவானுக்கே சாபம் ஏற்பட காரணமாக இருந்தது யார்? தீய சக்திகளை போக்கக்கூடிய ஆற்றல் வருண ஜபத்திற்கு உண்டா? ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் மாசி மகத்தினுடைய பலவிதமான சூக்ஷ்மங்களை நாம் சிந்திக்க போறோம். மாசி மகம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது பக்தர்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அபரிமிதமான இறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய தினம் அப்படிங்கிறத அனுபவ ரீதியாக பக்தர்கள் பிரத்யட்சமாக உணர்ந்து வருகிறார்கள். ஆனால் அதில் உள் அர்த்தங்களையும் அதில் புதைந்திருக்கக்கூடிய தத்துவங்களையும் உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவரும் உணர வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையில் இந்த பதிவை உங்களுக்கு பகிர்ந்து இந்த பதிவை உங்களுக்கு அளிக்கின்றோம். இந்த சிந்தனைகளானது நமது ஆன்மீக ரீதியான தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரிய ரீதியாக பலவிதமான கருத்துக்கள், சிறுவயது முதல் பலவிதமான சிந்தனைகளை சிந்தித்து செயல்படக்கூடிய தகவல்கள் மீடியாக்களில் உங்களோடு பகிர்ந்து கொண்டு பல ஆண்டு காலமாக பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை எல்லாம் தொகுத்து கடந்த காலத்தில் அறிவோம் ஆன்மீகம், அர்த்தமுள்ள ஆன்மீகம், அருள் தரும் ஆன்மீகம் என்ற தலைப்புகளிலெல்லாம் நாம் சிந்தித்து வருவதை பக்தர்கள் பிரத்யட்சமாக உணருவார்கள். அந்த விதத்திலே இந்த ஆன்மீக ரீதியான கருத்துக்களில் இருக்கக்கூடிய தத்துவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து இறையருளை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். மகம் ஜகம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ஜகத்திலிருந்து மகம் தோன்றியதா, மகத்திலிருந்து ஜகம் தோன்றியதா என்ற சிந்தனைகளையும் இந்த மாசி மக வைபவ சிந்தனைகளை சிந்திக்கும் பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம்.
பொதுவாக இந்த மாசி மக வைபவம் அப்படின்னு நாம சொன்னோம்னா, ஆலயங்களுக்கு செல்வது, புனித நீராடுவது, தீர்த்தவாரி என்று சொல்லக்கூடிய வைபவங்களில் கலந்து கொள்வது, இவைகளை நாம் பிரத்யட்சமாக அனுபவ ரீதியாக பார்த்திருக்கின்றோம். இப்ப அந்த ஆலயங்களுக்கு போகும்போது சுவாமி புறப்பட்டு வரும்பொழுது ஒரு சூலம் போன்ற அமைப்பை சிவாச்சாரியார்கள் எடுத்து வந்து ஸ்நானம் செய்கிறார்கள். அந்த சூலம் போன்ற அமைப்பிற்கு பெயர் என்ன? ஹஸ்திரதேவர் அப்படின்னு பேரு. ஆனால் நம்ம பல ஆண்டு காலம் இந்த மாசி மகத்தை அனுஷ்டித்து வருகின்றோம். எதற்காக அந்த திருவுருவை எடுத்து வருகிறார்கள் சிவாச்சாரியார்கள், அர்ச்சகர்கள்? அதற்கு பெயர் என்ன? அஸ்திரதேவர். இதை நீங்க குறிப்பெடுத்துக்கோங்க. இந்த அஸ்திரதேவரை எடுத்து வந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சிவதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அதனுடைய தத்துவம் ஒன்று. வருண பகவானுக்கு ஏற்பட்ட ஜென்மாந்திர ரீதியான சாபங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய வைபவம் தான் இந்த தீர்த்தவாரி. அப்ப வருண பகவானுக்கு சாபம் ஏற்பட்டது. அந்த வருண பகவானுக்கு ஏற்பட்ட சாப விமோசனம் நடந்த தினம் இந்த மாசி மகம். இந்த மாசி மகத்திற்கு பலவிதமான சூக்ஷ்மங்கள் காணப்படுகின்றது. அதில் ஒவ்வொரு சூக்ஷ்மமாக நாம் சிந்திப்போம். அப்ப வருண பகவானுக்கு ஏற்பட்ட சாப விமோசனம் அடைந்த தினம் இந்த மாசி மகம். அப்ப வருண பகவானுக்கு எப்பொழுது சாபம் ஏற்பட்டது? எதனால் சாபம் ஏற்பட்டது? அந்த சாப விமோசனத்தை இந்த மாசி மகத்தன்று விமோசனம் செய்து அனுகிரகம் செய்த இறைவன் யார்? இவைகளையெல்லாம் இந்த பதிவிலே நாம் சிந்திக்க போறோம். வருண பகவானுடைய சாப விமோசனம் நடந்த தினம் இந்த மாசி மகம். அந்த வருண பகவானுடைய ஆக்ஞைப்படி வருண பகவானுக்கு சாப விமோசனம் ஆனவுடன் என்னை போல் பக்தர்கள் எல்லாம் பலவிதமான சாபங்களாலும் பாபங்களாலும் கட்டுண்டிருக்கிறார்கள். அவர்களது பாபத்தையும் சாபத்தையும் நீக்க வேண்டும் இறைவா என்று பரமேஸ்வரனிடத்திலே வருண பகவான் பிரார்த்தித்துக் கொள்கின்றார். வருண பகவானுடைய பிரார்த்தனையை செவிசாய்த்த இறைவன் பக்தர்களுக்கு இன்றும் அருள் பாலிக்கக்கூடிய அருமையான தினம் இந்த மாசி மகம். வருண பகவான் என்பவர் யார்? அட்டதிக் பாலகர்கள் என்று சொல்லக்கூடிய இந்திரன், அக்னி, தர்மராஜன், நைருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். இந்த அட்டதிக் பாலகர்களில் ஜலத்திற்கு அதிபதியாக, நீருக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் வருண பகவான்.
நாம் அஷ்டதிக் பாலகர்களில் இருந்து வருணன் என்பவர் யார், அவருடைய ரோல் என்ன, அவருடைய அருள் என்ன, நமது அன்றாட வாழ்வில் கூட வருண பகவானை எங்கெங்கெல்லாம் நாம் ஆசிரயிக்கின்றோம், வருண பகவானுடைய அனுகிரகத்தினால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடைபெறும், இவைகளையெல்லாம் நாம் சிந்திக்கும் பொழுது வருண பகவான் ஜலத்திற்கு அதிபதி. ஜலம் என்ன செய்கின்றது, நீர் என்ன செய்கின்றது? அன்றாடம் நாம் குளிக்கும் பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குகின்றது. மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தீய சக்திகளையும் போக்கக்கூடிய சக்தி புனித நீருக்கு உண்டு என்பதை நாம் பிரத்யட்சமாக உணர்வோம். புனிதமான நதி கங்கை, புனிதமாக மந்திரமூட்டப்பட்ட கும்பாபிஷேக ஜலங்கள். நமது குடும்பங்கள்ல ஒரு சுப நிகழ்ச்சியை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் விநாயகர் வழிபாட்டுக்கு பிறகு நாம் செய்யக்கூடிய வழிபாடு வருண வழிபாடு. இவைகளை எல்லாம் நாம் சிந்தித்திருக்கும் பொழுது நம்மேல் கருணை கொண்டு நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் இறை ஆற்றலை நிரப்புவதற்கு முதலில் உதவக்கூடியவர் விநாயகப் பெருமானுக்கு அடுத்ததாக வருண பகவான் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. அந்த வருண பகவான் அட்டதிக் பாலகர்களில் ஒருவராக இருந்து நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய சாப விமோச்சனம் அடைந்த தினம் இந்த மாசி மகம். அவருக்கு எதனால் சாபம் ஏற்பட்டது? தத்துவம் 2 சிந்திப்போம். வருண பகவானுக்கு சாபம் கொடுத்தவர் யார்? வருண பகவான் சாபம் பெறுவதற்கு காரணமாக இருந்தது யார்? வருண பகவான் சாபம் பெறக்கூடிய அளவிற்கு தவறு செய்தாரா? அறிந்து செய்த தவறுக்கு சாபம் உண்டா? அறியாமல் செய்த தவறுக்கு சாபம் ஏற்படுமா? இவைகளையெல்லாம் இந்த தத்துவம் இரண்டில் நாம் சிந்திக்க முடியும். மூர்க்கவர்மன் என்று ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் பலவிதமான மாயைகளோடு பக்தர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பலவிதமான இடையூறுகளை கொடுத்து வந்தான். எந்த இடத்திலாவது ஏதாவது மரங்கள் அசைந்தாலோ ஒரு பெரிய சப்தம் ஏற்பட்டாலோ பக்தர்கள் பயந்தார்கள், அஞ்சினார்கள். மூர்க்கவர்மன் இங்கே வந்துவிட்டானோ என்று அவர்கள் உள்ளத்தில் ஒரு பயம் எழுந்து கொண்டே இருந்தது. எந்த இடத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அந்த இடத்தில் மூர்க்கவர்மன் வந்துவிட்டான் என்பதை உணரக்கூடிய வகைகள்ல அந்த மூர்க்கவர்மனுடைய இடையூறுகள் இருந்து கொண்டிருந்தது. பக்தர்கள் எல்லாம் இறைவனிடத்திலே தஞ்சமடைந்து இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு எப்பொழுது தீர்வு கிடைக்குமோ என்று தேவர்களும் பெரியோர்களும் மகான்களும் அந்த மூர்க்கவர்மனை நினைத்து பயந்து பயந்து வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வாறு பயங்கள் அனைவரது மனதிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே வருண பகவான் ஒரு வனத்திலே இருந்து ஜபத்திலே இருந்த சமயம் மாலை நேரத்திலே ஒரு அரவம் கேட்கின்றது. அரவம் என்றால் சப்தம். அந்த சப்தம் ஏதோ ஒரு நடை போல தோன்றுகின்றது. அந்த சப்தம் வருவதை நினைத்து திடீரென்று வருண பகவானுக்கும் அந்த பயம் ஏற்படுகின்றது. அந்த மூர்க்கவர்மன் தான் வந்துவிட்டானோ என்ற ஒரு பயம். நாம் செய்யக்கூடிய பூஜைகள் சீரும் சிறப்புமாக நடக்க வேண்டுமே என்ற ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு. இந்த சமயத்தில வருண பகவான் கையில ஒரு அம்பு வில் இருந்தது. அதற்கு சப்த பேரிகை அப்படின்னு பேரு. அந்த சப்த பேரிகை என்ற அம்பை எடுத்து எந்த சப்தம் எங்கிருந்து வருகின்றதோ அதை மனதில் தியானித்து அந்த அம்பை பிரயோகம் செய்யும் பொழுது அந்த சப்தம் எங்கிருந்து வருகிறதோ அந்த இடத்தை நோக்கி அந்த அம்பானது சென்று அந்த சப்தத்திற்கு காரணமாக இருப்பவரை சம்ஹரிக்கும். அப்ப மூர்க்கவர்மன் தான் வருகிறான் என்று அனுமானித்து கொண்டு அந்த சப்தபேரிகை என்ற அம்பை வருண பகவான் வீசுகின்றார். அங்குதான் தவறு ஏற்படுகின்றது. வருண பகவானுக்கு சாந்த யோகி என்ற குரு மாறி இருந்தார். அந்த இடத்திலே குருவாக இருக்கக்கூடிய சாந்த யோகி வருண பகவானை சந்திப்பதற்காக வரும் பொழுது அந்த காலத்திலெல்லாம் எந்த கம்யூனிகேஷனும் கிடைக்கல இல்லையா? அந்த சப்தத்தை ஏற்படுத்தியது அந்த குரு, வருண பகவானுடைய குருவாக இருக்கக்கூடிய சாந்த யோகி. ஆனால் இந்த சப்த பேரிகை என்ற அம்பானது அந்த சாந்த யோகியின் மேல் இந்த அம்பானது படுகின்றது. அவ்வாறு படும் பொழுது வருணன் தான் இந்த அம்பை எய்து விட்டான் என்பதினாலே அந்த சாந்த யோகி அந்த இடத்திலே உயிர் துறந்து விடுகின்றார். அதனால் ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தின் காரணமாக நீ கட்டுண்டு சமுத்திரத்தில் இருப்பாய், நீ கட்டுண்டு சமுத்திரத்தில் இருக்க கடவாய் என்று சாபமிடுகின்றார் அந்த சாந்த யோகி. அந்த சாந்த யோகியினுடைய சாபத்தின் காரணமாக பலவிதமான மந்திர கட்டுக்களில் அடங்கி பலவிதமான சாபங்களினால் சமுத்திரத்தில் கட்டுண்டு கிடக்கின்றார் வருண பகவான். அவ்வாறு கட்டுண்டு இருக்கக்கூடிய வருண பகவானை நாம் மீட்க வேண்டும் என்று பக்தர்கள் தேவர்கள் எல்லாம் பரமேஸ்வரனிடத்திலே பிரார்த்திக்கின்றார்கள். அவ்வாறு பிரார்த்திக்கும் பொழுது வருண பகவானுடைய தேவையானது இந்த பூலோகத்திற்கு தேவைப்படுகின்றது. அவருடைய அனுகிரகத்தினால் தான் நாம் தீய சக்திகளை போக்க முடியும். ஆகையினால் அந்த வருண பகவானை இந்த பூலோகத்துக்கு அருள் புரிய வேண்டும். அவர் சமுத்திரத்தில் கட்டுண்டு பல ஆண்டு காலமாக இருக்கின்றார். அவரை கட்டை அவிழ்க்க வேண்டும் என்று அனைத்து தேவர்களும் பக்தர்களும் பிரார்த்திக்கின்றார்கள் பரமேஸ்வரனிடத்திலே. பரமேஸ்வரனும் இந்த சூழ்நிலையை உணர்ந்து ஹஸ்திரதேவர் மூலமாக அவரது கட்டுக்களை அவிர்த்து பாபங்களிலிருந்து விமோச்சனம் கொடுக்கின்றார் வருண பகவானுக்கு. வருண பகவான் ஆனந்தத்தோடு பரமேஸ்வரனை தியானிக்கின்றார், பிரார்த்திக்கின்றார், நமஸ்காரம் செய்கின்றார். அவ்வாறு செய்யும் பொழுது, பிரபோ பரமேஸ்வரா, இந்த அஸ்திரதேவர் மூலமாக, அஸ்திரத்தின் மூலமாக எனது பாபக்கட்டுக்களை எல்லாம் நீங்கள் எடுத்து எனக்கு அருள் பாலித்தீர்கள், எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறீர்கள். இதை போல இந்த பூலோகத்தில் பலவிதமான பாபங்களாலும் சாபங்களாலும் பக்தர்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களது பாபங்கள் விலகுவதற்கும் இந்த மாசி மக தினத்தை தீர்த்தவாரியாக அனுஷ்டிக்க வேண்டும். இந்த தினமானது, மாசி மகமானது ஒவ்வொரு வருடமும் இந்த பூலோகத்தில் நடைபெற்று பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய சாபங்களையும் பாபங்களையும் போக்க வேண்டும் என்று வருண பகவான் பரமேஸ்வரனிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்ட அருமையான தினம்தான் இந்த மாசி மகம். இந்த தினத்திலே தீர்த்த வாரியில், குறிப்பாக சில கட்டங்களில் நடைபெறக்கூடிய தீர்த்த வாரிகளில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் பொழுது ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், பஞ்சமஸ்தானம், பாக்யஸ்தானம் இவைகளில் இருக்கக்கூடிய பாப கிரகங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய பலவிதமான தோஷங்கள் நீங்கும். எந்த ஜாதகத்தில் சர்ப்பதோஷங்கள் இருந்தாலும், செவ்வாய் தோஷங்கள் இருந்தாலும், பலவிதமான பாப கிரகங்களுடைய தாக்கம் ரீதியாக மனிதர்களது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தடைகளும் விலகும். உங்களது இஷ்டகாமியார்த்த பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். வருண பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறுவதோடு பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை ஹஸ்திரதேவர் மூலம் நாம் பிரத்யட்சமாக உணரக்கூடிய தினம் இந்த மாசி மகம். இந்த மாசி மகத்திலே அருகில் இருக்கக்கூடிய இறைவனை தரிசிப்பது, நாம் ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த தத்துவ ரீதியாக வருண பகவானுடைய சாப விமோச்சனம் பக்தர்கள் அனைவருக்கும் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கின்றது என்பதினால்தான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளிலும் விநாயகர் வழிபாட்டுக்கு பிறகு புண்ணியாக வாசனம் என்று சொல்லக்கூடிய வருண வழிபாட்டை நாம் செய்து வருகின்றோம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் அர்த்தமுள்ள ஆன்மீகமாகவும் அறிவோம் ஆன்மீகமாகவும் அருள் தரும் ஆன்மீகமாகவும் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றது. ஆன்மீக சூக்ஷ்மங்களை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். அனைவரது வாழ்க்கையிலும் இறையருள் துணை கொண்டு வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.